Thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி சஷ்டி திதி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு முப்பத்தி நான்கு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பூசம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் கிழக்கு, அதற்கான பரிகாரம் தயிர். இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் சஷ்டி விரதம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் வேடர் பரிலீலை. இன்றைய பொது பலன்கள்: விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, வெளிநாடு பயணம் செல்ல இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ வெங்கடாஜலபதி வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணம் பற்றாக்குறை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துல பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசி பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீங்க. சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வெளியூரிலிருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் உருவாகும். வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை ஏற்படும். வியாபாரத்துல புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றம் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள் வந்து நீங்கும். பிள்ளைகளால டென்ஷன் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் மற்றும் செலவுகளால் நீங்க திணறக்கூடிய சூழல் ஏற்படும். வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. வியாபாரத்துல லாபத்தை பெற போராட வேண்டிய சூழல் இருக்கும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து தேவையான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்கு. உங்களால் பயனடைந்தவர்கள் தற்போது உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிலர் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில அந்தஸ்து உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு முக்கிய அறிவுரைகளை தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய அத்தியாயம் தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல நீங்க இருப்பீங்க. நன்றி மறந்த சில சொந்த பந்தங்களை நினைத்து நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் உருவாகும். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. மனைவழி உறவுகளால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீ சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி சில காரியங்களை சாதிப்பீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். அரசால நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டு. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் புதிய புதிய சிந்தனைகள் எல்லாம் பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை எல்லாம் நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.